மக்களே, ஹெல்த்தியான டயட்டுன்னு சொன்னாங்க, கம்மியான ஃபீஸுன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கான அமௌண்ட்டை இவங்க சொல்லலை. ஒருவேளை ஃபோன் பண்ணால் அதிகமாக சொல்லுவாங்களோ? வேண்டாம், இந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம ஹெல்த்தியான டயட் ஜஸ்ட் 999, ஜஸ்ட் 999இல் உங்களை யோகா டீச்சர், ட்ரெயினர் மற்றும் டயட்டிஷியன் இவங்க 3 பேருமே ஆன்லைன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக தினம் தினம் உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தினம் தினம் வீடியோ காலில் இவங்க அனைவரும் உங்களை குறிப்பிட்ட உங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் இல்லாமல் நீங்கள் குறிப்பிட்ட ஹவர்ஸில் எங்கள் ட்ரெயினர்ஸ் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான அன்றாட ஹெல்த்தி டயட் என்ன சாப்பிட்ணும், எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரி காலரி உணவுகளை எடுத்துக்கணும், அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டால் உங்கள் ஹெல்த்துக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும், என்னென்ன சத்துக்கள்லாம் கிடைக்கும், அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையும் எப்படி குறையும் அப்படிங்கிறத எங்கள் ட்ரெயினர் மற்றும் எங்களுடைய யோகா டீச்சர், டயட்டிஷியன் இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஆன்லைன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக உங்களை வெயிட் லாஸ் பண்ண வைப்பாங்க. இதற்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் வாங்குகிற அமௌண்ட்டுங்கிறது ஜஸ்ட் 999, 1 மந்த்துக்கான ஃபீஸ். இந்த 1 மந்த்துக்கான ஃபீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டயட் மூலமாக குறைஞ்சது நீங்கள் 2 கிலோ வரைக்கும் குறையலாம், ஒழுங்காக டயட் ஃபாலோ பண்ணால். அதாவது உங்களுடைய ஹைட் எவ்வளவு, வெயிட் எவ்வளவு, உங்கள் வயசு எவ்வளவு, அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் சுகர் பேஷண்ட்டாக, டேப்லெட் எதுவும் எடுத்துக்கிறீங்களா, இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கன்சல்டிங் பண்ணிவிட்டு உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த உணவு பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன சேஞ்சஸை எங்கள் டயட்டிஷியன் மூலமாக கொண்டு வந்து சின்ன சின்ன ஒர்க் அவுட் உங்களுக்கு எங்கள் யோகா டீச்சர்ஸ் மூலமாக கொடுத்து அதற்கப்புறமா உங்கள் பாடியில் எந்த பார்ட் பர்டிகுலராக பார்க்க வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தெரியுது, அந்த பார்ட்டை எப்படி குறைக்கிறது, உதாரணமாக இடுப்பு, ஜஸ்ட், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொடை, சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்பகுதி, இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் எந்தெந்த ஒர்க் அவுட் கொடுக்கலாம், அதுவும் ஈஸியாக என்ன ஒர்க் அவுட் கொடுக்கலாம் அப்படிங்கிற முறையில் உங்களை கன்சல்டிங் பண்ணி உங்களை வெயிட் குறைய வைக்க வர்றோம் ஸ்லிம் சிவகாசிலேருந்து. அதுவும் உங்களுடைய இல்லம் தேடி. நீங்கள் எங்களை தேடி வர்றதை விட நாங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணவே கூடாது. உடனே கால் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு.
நம்பர் நான் ஒரு முறை சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 8940265767. உங்கள் வருகைக்காகவும் உங்களோட கால் புக்கிங்காகவும் இந்த ஸ்லிம் சிவகாசியில் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கான இந்த டிப்ஸை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சீக்கிரமாக புக் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க வரேன். டாடா.